திரு SVV அவர்கள் எழுதிய சபாஷ் பார்வதி. தேவநாதனுக்கு 3 பிள்ளைகளும் 3 பெண்களும். மூத்த பிள்ளைக்கு 21 வயது இருக்கும். ஒரு பெண்ணுக்கு 18 வயது, மற்றவர்கள் எல்லாரும் 8 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்கள். கடைசி பிள்ளை தாய்ப்பால் குடித்து கொண்டிருந்த 1.5 வயது கை குழந்தை. மூத்த பிள்ளை பெரிய மக்கு, ரொம்பவும் கஷ்டப்பட்டு ஸ்கூல் ஃபைனல் பாஸ் செய்துவிட்டு இன்டர்மீடியட்டில் 4 வருஷங்கள் படித்தான். பரீட்சை தேரவில்லை. அவனுக்கு சுருக்கெழுத்து. டைப்ரைட்டிங் சொல்லி வைத்து எங்கெங்கேயோ வேலை செய்து வைக்க தேவநாதன் பிரயத்தனப்பட்டான். எங்கும் வேலை கிடைக்கவில்லை. கடைசியாக பம்பாயில் 120 ரூபாயில் அந்த பிள்ளையை தேவநாதன் வேலையில் அமர்த்தினான். அவனுக்கு கல்யாணமாகவில்லை. அவன் பம்பாயில் இருந்து வந்தான். தேவநாதனுடைய 18 வயதில் இருந்த பெண் கல்யாணம் செய்து கொண்டு ஜாம்ஷெட்பூரில் கணவனோடு இருந்து வந்தாள். இங்கே வீட்டில் இருந்தது அவனும் அவன் மனைவியும். சிறு பிராயத்து 4 குழந்தைகளுமே வீட்டிலிருந்த சமையல்காரன் 4 தினங்களுக்கு முன் ஓடிவிட்டான். தேவநாதன் வீட்டில் ஒரு மாதத்திற்கு சேர்ந்தாற்போல் எந்த சமையற்காரனும் நிலைத்து இருப்பதில்லை. கோர்ட்டிலிருந்து டிப்டி வீட்டிற்கு வந்தபோது வீட்டில் குழந்தைகள் எல்லாம் கதறிக்கொண்டு இருந்தன. 1.5 வயது குழந்தை தாய்ப்பாலுக்காக வீறிட்டு கொண்டு இருந்தது. அதை ஜவான் தோளில் எடுத்து கொண்டு போய் சமாதானப்படுத்தி கொண்டு இருந்தான். தண்ணீர் வேண்டுமென்றாலும் கொடுப்பதற்கு வீட்டில் ஆள் இல்லை. இந்த கஷ்ட நிலைமையில் தேவநாதன் மனம் சொல்ல முடியாத சஞ்சலத்தை அடைந்தது. தன் பரிதாப நிலையை நினைக்க நினைக்க தேவநாதனுக்கு துக்கம் உள்ளடங்காமல் துருத்தி கொண்டு வந்தது. உடனே வந்து சேரும்படியாக பம்பாயில் உள்ள பிள்ளைக்கு ஒரு தந்தியையும், பெண்ணை அழைத்து கொண்டு வரும்படியாக ஜாம்ஷெட்பூரில் உள்ள மாப்பிள்ளைக்கு ஒரு தந்தியையும் கொடுத்தான். சாயந்திரத்துள் அவர்களிடமிருந்து பதில் தந்திகளும் கிடைத்தன. ஆபீசர் லீவு கொடுக்க மறுத்துவிட்டதாகவும் வேலையை ராஜினாமா செய்துவிட்டு வந்து விடுவதா என்று கேட்டும் பிள்ளையிடத்திலிருந்து பதில் தந்தி வந்தது. லீவு கேட்டும் கிடைக்காததால் பெண்ணை அழைத்து கொண்டு வர முடியவில்லை என்றும், யாராவது வந்து அழைத்து கொண்டு போவதானால் ஆட்சேபம் இல்லை என்றும் மாப்பிள்ளையிடமிருந்து பதில் தந்தி வந்தது. அந்த தந்திகளை கையில் வைத்து கொண்டு தேவநாதன் கோபாவேசத்தில் இருந்தபோது தேவநாதன் மனைவி அபாய நிலையில் இருப்பதாக கேள்விப்பட்டு கிராக் ராஜகோபாலாச்சாரி அங்கு வந்து சேர்ந்தான். தொடர்.